Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவிலுடைய சிலைகள் இருக்கு இல்லையா, அது ஏன் கருப்பு நிறத்தில் உள்ளது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலில் உள்ள இந்து கடவுளுடைய சிலையானது கருப்பு நிறத்தில் கிரானைட் கல்லால் செய்யப்பட்டது. இந்த கிரானைட் ஆனது 5 தனிமங்களை கொண்டதாக உள்ளது. முதலாவதாக பூமி, நீர், வெப்பம், காற்று ஆகியவை எல்லாம் சேர்ந்த இந்த விண்வெளி ஆகிய 5 தனிமங்கள் கொண்ட ஒரே கல் தான் கிரானைட் கல் ஆகும். முதலாவதாக பூமி, நீர், வெப்பம், காற்று மற்றும் விண்வெளி ஆகிய 5 தனிமங்களை கொண்ட ஒரே கல் இந்த கிரானைட் கல் ஆகும். இது கருப்பு நிறத்தில் உள்ளது. ஸ்டீஃபனுடைய விதிப்படி கருப்பு என்பது உடலுடைய கதிர்வீச்சினுடைய சட்டம் என்று கூறுகிறார். அதாவது கதிர்வீச்சானது உறிஞ்சுதல் தன்மையானது மிகவும் அதிகமாக இருக்கும், அதாவது 4% இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. உள்ள கோயிலில் சிலைகளானது கர்ப்பகிரகத்தில், அதாவது மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு கும்பம் கோயிலுடைய உச்சியில் உள்ளது. எனவே மேலே கூர்மையாக இருக்கும் கும்பமானது கூர்மையான பொருள், குறிப்பாக கூர்மையான கம்பிகள் சீக்கிரமாகவே எலக்ட்ரானை மின்னோட்டத்தை சேகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் பெரும்பாலான பழைய கட்டிடங்களில் கட்டிடங்களின் மேல் கூர்மையான கம்பிகள் இருக்கும். அதனால் பலத்த இடி புயலின் போது மழைக்காலம் கட்டிடத்தை பாதிக்காது என்று கூறுவார்கள். எனவே இங்கு கும்பமானது வாகனத்தின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ளது. சிலை சரியாக கும்பத்தின் கீழே வைக்கப்பட்டுள்ளது. கும்பத்தினுடைய கூர்மையான பகுதியானது சுற்றுச்சூழலில் இருந்து அண்ட சக்தியை சேகரித்து தலையின் மேல் வலதுபுறமாக கவனம் செலுத்தக்கூடியதாக உள்ளது. அதாவது மனிதனுக்கு இது சகசிரார சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதனுக்கு பீனியல் சுரப்பியானது ஒளியை உணரக்கூடிய திறன் கொண்டதாக இருக்கும். அப்போது கும்பத்தினிலிருந்து வரும் பிரபஞ்ச சக்தி கருப்பு சிலைகளால் எளிதில் உறிஞ்சப்படும். இப்போது அது உறிஞ்சப்பட்டவுடன் அது வெளிவரும். மேலும் 9 ரத்தின கற்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு ரூபியும், சந்திரனுக்கு முத்துவும், சிவப்பு பவளம் செவ்வாயையும், புதனுக்கு மரகதத்தையும், மஞ்சள் நீலக்கல்லானது பிரகஸ்பதி அதாவது வியாழனையும், சுக்கிரனுக்கு வைரம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சனிக்கான நீலக்கல்லானது ராகு, அதாவது ஏறுதழுவதற்கான ஹைசோனைட் சந்திரனுடைய கணு அப்படின்னு சொல்றாங்க. கேதுக்கான பூனையினுடைய கண் சந்திரனுடைய இறங்கு முனை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரத்தின கற்கள் மீது விழும்போது அண்ட ஆற்றலானது அவற்றினுடைய சொந்த நிறத்தையும் பிரதிபலிக்கும். அதாவது நிற பிரதிபலிப்பு விதி. 7 வண்ணங்கள் நீல கண்ணாடி மீது விழும். நீல ஒளியை கடந்து செல்ல அனுமதிக்கும். எனவே இங்கு சிலைகளுக்கு அடியிலிருந்து பக்தர்களுக்கு பிரதிபலிக்கும் வண்ணமானது அவர்கள் அந்த கருப்பு அதிர்ஷ்டம் இருந்தால் அல்லது குறைந்தபட்சம் இந்த ஆற்றலானது அவர்களை சுற்றியுள்ள மோசமான உடல் பிரகாசங்களை அளிக்கக்கூடியதாக உள்ளது. இந்து பக்தர்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது கோவிலுக்கு செல்வதற்கு இதுவே முக்கிய காரணமாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.